மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் மலை உச்சியில தீபம் ஏற்ற நீதிமன்றமே அனுமதி கொடுத்தும் அரசு தடை விதிச்சிருக்காங்க. நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த கோரி பக்தர்களும் இந்து அமைப்பினரும் இப்போ போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. மலைப்பாதைக்கு போற வழியில எல்லாமே விளக்கேத்தி இந்து அமைப்பினர் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் திருப்பரங்குன்றத்துக்கு வருகை கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் திருப்பரங்குன்றம் வழக்கமான இடங்களை தவிர தீபத்தூணிலும் கார்த்திகை தீபம் ஏத்தணும்னு உத்தரவு போட்டிருந்தாரு. இதை எதிர்த்து திருப்பரங்குன்றம் கோவில் செயல் அலுவலர் சார்பில் மேல்முறையீட்டு மனுவும் தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. அந்த மேல்முறையீட்டு மனு மேல உரிய தகவல் எதுவும் இல்லாததுனால தனி நீதிபதியினுடைய உத்தரவின் பேர்ல கோவில் துணை கமிஷனர் தீப நிபுணர்களோட மலை உச்சிக்கு ஆய்வு செய்ய போனாரு. அதுக்கப்புறமா மலை உச்சியில தீபம் ஏற்றுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் ராம ரவிக்குமார் நீதிமன்ற அவமதிப்பு வழக்க தொடர்ந்தாரு. இத விசாரிச்ச நீதிமன்றம் சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள நீதிமன்ற உத்தரவின்படி மலை உச்சியில தீபத்தூண்ல இருக்கிற கார்த்திகை தீபத்தை ஏத்தணும், இல்லனா ஆறு அஞ்சு மணிக்கு நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவிச்சிருந்துச்சு. இதையடுத்து மலை உச்சிக்கு செல்ல முயன்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் இந்து அமைப்பினரை போலீசார் தடுத்து நிறுத்தினாங்க. இதனால அங்க தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. போலீசாரோட தடுப்புகளையும் மீறி போன இந்து அமைப்பினர் சிலரை போலீசார் தடுத்து நிறுத்தி கைதும் செஞ்சாங்க. இதனால அந்த பகுதியில ஒரு பெரும் பரபரப்பே ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா போலீஸ் கமிஷனர் இனிகோ திவ்யன் அந்த பகுதியில நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை பிறப்பிச்சாரு. மனுதாரர் ராம ரவிக்குமார் மலை உச்சிக்கு செல்ல மூன்று பேருக்கு மட்டும் அனுமதி அளிக்குமாறு போலீசார் கிட்ட கேட்டுக்கிட்டாரு. அதுக்குமே போலீசார் மறுப்பு தெரிவிச்சுட்டாங்க. இந்த வழக்கு மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கு, தீர்ப்பு வரும் வரைக்கும் காத்திருக்கணும் அப்படின்னு போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. நீதிமன்றம் இன்னைக்குதான் தீபம் ஏத்த உத்தரவு போட்டிருக்காங்க, நாங்க ஏன் நாளைக்கு வரைக்கும் காத்திருக்கணும்னு அங்க இருக்கிற மக்கள் வாக்குவாதம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இதையடுத்து கார்த்திகை தீபத்துல விளக்கேத்த வேணும் அப்படிங்கிற காரணத்தினால ராம ரவிக்குமார் தலைமையிலான இந்து அமைப்பினர் மலைப்பாதைக்கு செல்லும் சாலையில எல்லாம் தீபம் ஏத்தி நிச்சயம் தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு சூளுரை எடுத்திருக்காங்க.